Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு Sweet recipe தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ஃபேவரட்டான குலாப் ஜாமுன் ரெசிபி தான். குலாப் ஜாமுனை சிம்பிளாக சாப்பிடாம எப்படியெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்ல போகிறேன். இந்த ரெசிபி எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் 2 பேக்கெட் அளவுக்கு MTR instant gulab jamun mix எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி பிசையலாம், இல்லைன்னா பால் ஊற்றியும் பிசைஞ்சுக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். இது எடுத்தோடனே நல்லா கெட்டியாக பிசையக்கூடாது. ஃபஸ்ட்டு புட்டு மாவுக்கு நம்ம பிசைவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் தளர்ந்தே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. ஒரே டைமில் தண்ணி ஊற்றிடாதீங்க. பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒரு 15 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் 3 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. மெஷரிங் கப்பில் 3 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதே அளவு தண்ணி சேர்த்திக்கணும். 3 கப் அளவு சர்க்கரைக்கு 3 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். சேர்த்திட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை இன்னொரு அடுப்பில் மாற்றி வச்சுக்கலாம். சுகர் சிரப் கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் 1/2 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம ரபடி செய்ய போகிறோம். இந்த குலாப் ஜாமுனை இந்த ரபடி வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பால் நல்லா சுண்டி வரணும், அது வரைக்கும் கொதிக்கட்டும். இதில் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்த போகிறோம். குங்குமப்பூவில் கொஞ்சமாக பால் ஊற்றி வச்சுக்கோங்க. பால் நல்லா கொதித்து பாதி அளவு ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம்ல குங்குமப்பூ, அது இது கூட சேர்த்திடலாம். இது மைல்டான எல்லோ கலர் கிடைக்கும், ப்ளஸ் நல்ல ஃப்ளேவரும் இருக்கும். அதுக்கப்புறம் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. சர்க்கரை சேர்த்துனதுக்கு அப்புறமேலு நட்ஸு சேர்த்திக்கலாம். நட்ஸு உங்களோட விருப்பம் தான், எந்த நட்ஸ் வேணால் சேர்த்திக்கலாம். அதையும் பொடியாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்திருக்கேன். இது எல்லாமே சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது தனியாக இருக்கட்டும். இப்போ சுகர் சிரப்பு பார்க்கலாம். பாருங்கள், சுகர் சிரப்பும் நல்லா கொதித்து ரெடி ஆயிடுச்சு. இதில் பதம் எதுவும் தேவையில்லை, பிசு பிசுப்பு பதம் இருந்தால் போதும். சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது கூட ஃப்ளேவருக்காக ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சுகர் சிரப்பும் ரெடி ஆயிடுச்சு. இதுவும் தனியாக இருக்கட்டும். இப்போ மாவு பார்க்கலாம். இப்போ மாவு ரெடியாக இருக்குது. கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு மாவு கொஞ்சம் கொஞ்சமாக உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ் நீங்கள் உருட்டிக்கோங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸாகவே உருட்டுறேன்.
ரொம்ப சின்ன சின்னதாக நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்க வேண்டாம், கொஞ்சம் பெருசாகவே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குலாப் ஜாமுனை ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு தான் எண்ணெய் சூடாக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெய் சூடாக்கக்கூடாது. இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த குலாப் ஜாமுன்ஸை இதில் சேர்த்திக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா மேலே ஃப்ரை ஆயிரும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். மேலே நல்லா கருப்பாக கலர் வந்துடும், உள்ளே வேகாது. பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வருது பாருங்கள். கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா ஒரு சைடு வேகும், ஒரு சைடு வேகாது. இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆனோடனே எடுத்துடலாம். எல்லாமே ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை சுகர் சிரப் ரெடியாக இருக்குல்ல, அதில் சேர்த்திடலாம். நம்ம ஃப்ரை பண்ண உடனே சுகர் சிரப்பில் போட்டுடலாம். இது ஒரு 15 நிமிஷத்துக்கு இப்படியே இருக்கணும். இந்த சுகர் சிரப்பில் நல்லா குலாப் ஜாமுன் ஊறணும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ இந்த குலாப் ஜாமுனை எந்த மெத்தட்லலாம் சாப்பிட்லான்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 3 குலாப் ஜாமுன் எடுத்துக்கோங்க. இது நல்லா ஊறிடுச்சு. நான் 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் இது ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது நல்லா ஊறினதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி குலாப் ஜாமுனை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். பட்டர் அப்ளை பண்ணதுக்கப்புறமேலு பன் எடுத்திருக்கேன். பன்னை இந்த மாதிரி நடுவில் ஸ்லைஸ் பண்ணிவிட்டு பட்டரில் படுற மாதிரி வச்சுருங்க. இது நல்லா ரோஸ்ட் ஆகணும். பாருங்கள், இந்த மாதிரி ரெடி ஆகணும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த குலாப் ஜாமுனை இதுக்குள்ளே ஸ்டஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணிவிட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு டைம் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த மெத்தட் பார்க்கலாம். ஒரு 2 குலாப் ஜாமுனை ஒரு பவுலில் போட்டு வச்சுருக்கேன். இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல ரபடி, அதை ஊற்றிடலாம். குலாப் ஜாமுனை கொஞ்சம் சுகர் சிரப்போடையே எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அது கூட இந்த மலாயோடு சேர்த்துனா ரபடி ஊற்றி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது அடுத்ததாக ஒரு பவுலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெனிலா ஐஸ்கிரீம் எடுத்துக்கோங்க. வெனிலா ஐஸ்கிரீமும் குலாப் ஜாமுனும் சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஐஸ்கிரீம் ஒரு பவுலில் போட்டாச்சு. கொஞ்சம் சுகர் சிரப்போடு எடுத்து குலாப் ஜாமுனும் போட்டுக்கோங்க. இப்போது 4 மெத்தடில் நம்ம குலாப் ஜாமுன் ரெடியாக இருக்குது. இதை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த மெத்தடில் சாப்பிட்றது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் 4 மெத்தடுமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.